ஆமாம் ஆமாம் பிரதர்.
என்ன நான் உங்கள்ட்ட என்ன சொன்னேன்? நியூஸ்ல பேட்டி கொடுத்தேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்லை, பேட்டி கேட்டேன், நீங்கள் இல்லை நான் எங்கே போகிறேன்னு சொல்லியிருந்தீங்க.
நான் வெளியே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுனாலும் நான் உங்களுக்கு நாளைக்கு கூப்பிடுறேன்னு தானே சொன்னேன்.
ஆமாம் ஆமாம் அதான் பே ஆமாம் ஆமாம்.
எதுக்கு நான் யாருக்கு என்னோட போட்டோ வச்சு இந்த டிவியில் எடிட் பண்ணி போட்டுருக்கீங்க?
இல்லை இல்லை, ஆஃபீஸ்லேருந்து உங்களை வந்து
ஆனா ஆஃபீஸ்ல இருந்து உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும். ஏன் பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு டெய்லி இருங்க, இன்ன வரைக்கும் டிவிக்கு இருந்து டெய்லி அப்டேட் கொடுக்குறேன்.
கார்
வண்டிக்கு அட்வான்ஸ் கொடுத்தது இன்னைக்கு செட்டில்மெண்ட் முடிச்ச வரைக்கும் என்கிட்ட எல்லா டீடைல் இருக்கு, போட்டோ ப்ரூஃபோட இருக்கு. நீங்க யாரை கேட்டு என்னோட போட்டோ வண்டி தரல நான் உங்களுக்கு சொன்னேன், வேற பிறகு உங்களுக்கு சொன்னேன்.
இல்லை இல்லை, அதாவது ஆஃபீஸ்லேருந்து என்ன
அப்புறம் எப்படி டிவியில் எதுக்கு என் போட்டோ யூஸ் பண்றீங்க? ஆனா நான் உங்களை போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணவா?
இல்லை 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 அதாவது
இல்ல இருபத்தஞ்சு நாள் என் வீட்டு பிரச்சனை இருந்து எல்லாத்தையும் பாத்துட்டு இருக்காங்க. நீங்க எதுக்கு இப்படி வந்து தேவையில்லாத வேலை பாக்குறீங்க? உங்களால இப்ப எனக்கு வண்டி போச்சா நீங்க வாங்கி தருவீங்களா?
இல்லை, உங்களை இது வந்து வண்டி
ஆனா என் நல்லதுக்கு தானே அவங்க அன்னைக்கே பொறுப்பேற்றுக்கிட்டாங்க, பாத்து தரேன்னு சொல்லிட்டாங்க. சரி நானும் பொறுமையா போயிட்டு இருக்கேன். எனக்கு அந்த இதுல தேவையான விஷயம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நான் எல்லாமே அவங்க சொல்றபடி போயிட்டு இருக்கேன். எனக்கு வண்டி கரெக்டா வந்துருச்சு.
சரி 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 வந்தால் அதாவது உங்களுக்காக தப்பா உங்களுக்கு கிடைக்கும் சொல்லி தான் ஆஃபீஸ்லேருந்து பேச சொல்லியிருக்காங்க.
நீங்க எதுக்கு அண்ணே அண்ணே எனக்கு சப்போர்ட் பண்றேன்னா நீங்க புதுசா ஒரு கார் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா இல்லாட்டி இருபத்தஞ்சு நாள் என் வீட்டுக்கு சாப்பாடு என்ன பண்ண வந்து கேட்டு வந்து வாங்கி கொடுத்துருங்களா?
ம்
இது உங்களுக்கு தேவையான என் பிரச்சனை என்ன? நீங்க எதுக்கு இப்படி ரோட்ல வரீங்க?
இல்லை இல்லை, ஆஃபீஸ்லேருந்து பேச சொல்லியிருந்தாங்க பிரதர். அதனால உங்களை வந்து கேட்டேன், அதான் கேட்டேன். நான் வந்து எங்க இருக்கீங்களா பேட்டி கே கேட்குறாங்க இந்த மாதிரி இது நீங்க சொன்னீங்க, நான் நான் வரைக்கும் போகிறேன்ப்பான்னு சொன்னீங்க.
அண்ணே நியூஸோட சட்டப்படி நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க.
சரி,
ஒரு போட்டோ வெளியிறதோ ஒரு வாய்ஸ் வெளியிறதோ என்னை கேட்காம நீங்க வெளியிடுறது மகா தப்பு. நீங்க என்கிட்ட பேட்டி கொடுக்குறீங்களான்னு கேட்டீங்களா ஃபர்ஸ்ட்? நான் என்ன சொன்னேன்? ஆனா இல்ல நான் இதனால பேசிட்டு கூப்பிடுறேன், எல்லா வேலையும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் தான் உங்கள்ட்ட சொன்னேன்.
ஆமாம் ஆமாம்,
அப்ப யாரை கேட்டு என்னோட போட்டோ வச்சு வீடியோ எடிட் பண்ணி போட்டீங்க வாய்ஸ் ரெக்கார்டோட?
இது வந்து ஆஃபீஸ்லேருந்து சொன்னாங்க.
ஆனா உங்க ஆபீஸ்ல சொன்னா அதுக்கு நீங்க போய் இது பண்ணுங்க. எதுக்கு என் போட்டோ என்னோட வீடியோ போடுறீங்க? இப்ப எனக்கு தானே பிரச்சனை.
இல்லை, உங்க கார் உங்க கார் கார் கிடைக்கிறதுக்காக அவங்க சொல்றாங்க.
அண்ணே கார் பிரச்சனை இருபத்தஞ்சு நாளா என்னாச்சுன்னு நீங்க கேட்டீங்களா? எனக்கு இருபத்தஞ்சு நாள் என்ன வேலை நடக்குது நான் கூட கேட்டீங்க. அந்த நடந்தது பூரா உங்களுக்கு நான் ரெக்கார்டு போட்டோவோட அனுப்பி வைப்பேன் நான்.
இல்லை, இப்போ அது என்னன்னா அவங்க கேட்க சொல்லியிருந்தாங்க, உங்கள்கிட்ட கேட்டேன்.
ஆனா கேட்டீங்க, ஓகே, கேட்க சொன்னாங்க, கேட்டீங்க.
அதாவது நீங்க நான் இல்லை,
அதை எதுக்கு நியூஸ்ல பப்ளிஷ் பண்றீங்க?
நாளைக்கு உங்களுக்கு நாளைக்கு கிடைக்கும் நீங்க சொல்லியிருந்தீங்களா?
T V damage.
இல்லண்ணே இப்ப நீங்க வேணும்னே பண்றீங்களா? இல்ல அந்த கட்சி பேர் அசிங்கப்படுத்தணும்னு பண்றீங்களா? இல்ல எங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, உங்களை எதுக்கு வேணுங்கிற இது பண்ண போறான்.
அப்ப என்ன கேட்டீங்க, நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்?
உங்க நல்லது, உங்க உங்களுடைய உங்களுக்கு சப்போர்ட்டா தானே வர்ற அகேன்ஸ்டா ஒன்றும் வரல.
ஆ இல்லண்ணா இதை இதை வச்சு நீங்க எதாவது அரசியல் பண்ணலாம்னு பாக்குறீங்களா?
இல்லை, நான் என்னத்துக்கு அரசியல் போறேன்? நான் ரிப்போர்ட் எல்லா பத்தியும் சேர்த்து எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்கேன்.
ஆனா ஏன் நீங்க இதை யூஸ் பண்றதுக்கு?
நான் நான்
ஆனா உங்களை யாரை கேட்டு நீங்க யூஸ் பண்ணீங்க ஃபர்ஸ்ட் எனக்கு அதை சொல்லுங்க.
இல்லை இல்லை இல்லை, உங்கள்கிட்ட கேட்டது இல்லை, அது உங்களுக்கு அதாவது தகவல் முழுமையான தகவல், அதாவது உங்கள்கிட்ட முழுமையான தகவல் கேட்டேன்.
என்கிட்ட கேட்டீங்க, நான் பர்மிஷன் கொடுத்தேன் உங்களுக்கு.
நீங்க ரெண்டு நாள் கழிச்சு வந்து வந்தாலே திருப்பி பேட்டி எடுத்து போட்டுறோம்னு சொல்லிட்டு நன்றி.
பேட்டி எடுத்து தானே பண்ணணும். ஆனா ஒண்ணும் இல்ல, நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன், நீங்க வாங்க பேசிக்கலாம்.
ஆமாம், நன்றி சொல்லிட்டேன். ஆ சரி,
சரிண்ணே. உங்க பேர் மாணிக்கம் தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நியூஸ் தமிழ் உசிலம்பட்டியா? சரி, நான் கம்ப்ளைண்ட் பண்றேன், நீங்க அங்க பேசிக்கோங்க.
ஆ ஆ சரி.